நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்தியில அதை நிறுத்த போறாங்க. அன்பு சொந்தங்களே, நீங்க உங்களுக்கு நல்லா தெரியும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருந்தார்கள், நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள். சொன்னாங்களா இல்லைங்களா? நீங்க சொல்லுங்க. ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்களா? இதுவரை எதையும் செய்யல, ஒரு துரும்பை கூட கிள்ளி போடல. ஆனா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் வாக்குறுதியா கொடுக்காம இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தி இருக்கின்றார். நூத்தி இருபத்தி ஐந்து நாளா. அன்பு சொந்தங்களே, கடந்த நான்கு ஆண்டுகள்ல மேலே நடப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, இங்கே நடப்பது நமக்கு எதிரான ஒரு ஆட்சி, எதிர் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆட்சி. யோசிச்சு பாருங்க, நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு இந்தியாவில அதிகமான பணத்தை பாரத பிரதமர் கொடுத்தது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான். உத்தரப்பிரதேசத்தை விட, மகாராஷ்டிராவை விட, ஹரியானாவை விட, பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை விட இந்தியாவில நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல அதிக பணத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான். அதனால் இங்க இருக்கக்கூடிய நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல பயன்பெறக்கூடிய நம்முடைய அம்மாக்கள், நம்முடைய சகோதரிகள், நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆட்சி இங்க வந்தா மட்டும்தான் நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வரும் பொழுது இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாள் என்பது நூத்தி ஐம்பது நாள் என்பது நம்ம தாங்க செய்ய முடியும், அவங்க செய்ய முடியாது.